வாங்க, இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் இருக்க வராகி அம்மன் டெம்பிள் தாங்க. நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வருவீங்க இல்லைங்களா? நானும் போயிருக்கேங்க. நானும் என்னோட அம்மா வீடு திருவண்ணாமலை தான். போகும்போது பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா இருக்கும் போதே வந்து இந்த வராகி அம்மன் டெம்பிள் கோயிலுக்கு இட்டுட்டு போயிருக்காரு. அப்பா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி வெளியெல்லாம் வந்து நியர்பை டெம்பிள்லாம் வந்து அப்பா இருக்கும் போதெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அம்மா வீட்டுக்கு வரும்போது தம்பி கூப்பிட்டு போவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கசின்ஸ் எல்லாம் வருவாங்க. இந்த டைமும் பார்த்திங்கன்னா கசின்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. சரி, இந்த வராகி அம்மன் டெம்பிளுக்கும் போகலாம், நியர்பை இருக்க டெம்பிளும் போகலாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் கிளம்பியிருந்தோங்க. அவ்வளோ காமாக இருந்ததுங்க. மொதல் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா பூச்செடியெல்லாம் வச்சு ஒரு செம்மையாக இருந்தது. கசின்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. சரின்னுட்டு ஒரு ஷேர் ஆட்டோ பண்ணிட்டு போயிட்டோம். கசின் பிரதர் சிஸ்டர்ஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோட தம்பி எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு போயிருந்தோங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி எல்லாரோடையும் போகும்போதும் பார்த்திங்கன்னா மெமரபுளாக இருந்தது. இது மட்டும் இல்லாத நாங்கள் ஏற்காடு போயிருந்தோம். அப்புறம் இன்னும் நிறைய ஊருக்கு போயிருந்தோம். இந்த டைமும் பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிட்டு பாண்டிச்சேரி அப்புறம் தென்னாங்கூர் போயிருந்தோங்க. ஜலகம்பாறை அப்படின்ற இடத்துக்குலாம் போயிருந்தோம். அதுவும் சூப்பராக இருந்ததுங்க. கிட்ஸுக்கு ரொம்பவே என்ஜாயபுளாக இருந்தது. இந்த சம்மர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போயிருந்தோம். லாஸ்ட் சம்மருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் ஏற்காடு அங்கெல்லாம் போயிருந்தோம். அதுவும் சூப்பராகவே இருந்தது. இங்கேயே முருகர் டெம்பிள் ஒன்று இருக்குங்க. வராகி அம்மன் டெம்பிள் பார்த்துட்டு முருகர் டெம்பிள் பார்த்துட்டோம். ஈவினிங் மேலே பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே தங்க நிறத்தில் ஜொலிக்குங்க. தூரம் இருந்து பார்த்தா கூட தெரியும். திருவண்ணாமலை போகும்போது கண்டிப்பாக இந்த வராகி அம்மன் டெம்பிளுக்கும் போயிட்டு வாங்க. நியர்பைலேயே முருகர் டெம்பிள் இருக்குது. வாக்கபிள் தாங்க. வராகி அம்மன் டெம்பிள்லேருந்து பக்கமே தான் அந்த முருகர் டெம்பிள். உள்ள வராகி அம்மன்தில் வந்து ஃபோட்டோஸ்லாம் not allowed, வீடியோலான்னாங்க. அதனால் அதெல்லாம் எடுக்க முடியல. அங்கேயே இன்னொரு டெம்பிள் வந்து பெருமாள் டெம்பிள் இருந்தது. அங்கேயும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு அந்த ஆட்டோலேயே போய் பார்த்துட்டு வந்தோம். கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா வீடியோவோ ஃபோட்டோஸோ அலோட் இல்லைன்றதுனால என்னால் உள்ளெல்லாம் எடுக்க முடியல. வராகி அம்மன் டெம்பிள் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. காமாக நம்ம உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணலாம், நல்லாவே பார்க்கலாங்க. இது கூடவே முருகர் டெம்பிளும் இருந்தது, பெருமாள் டெம்பிளும் இருந்தது. எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என்னோட அக்கா மாமாவோட திருக்கோயிலூர் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியிருந்தோங்க. இந்த ஆற்றுக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லைங்க, சும்மா ரவுண்டு தான் இருந்தது. போகிற வழியெல்லாம் இந்த ஆறெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா சம்மர் இல்லைங்களா, இல்லவே இல்லை. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்து உள்ளே தாங்க நம்ம காரை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. கோபுரத்தை உள்ளே தாண்டி தான் வந்து இன்னொரு கோபுரத்துக்காக நம்ம சாமியை பார்க்க போக முடியும். இதுதாங்க அந்த மெயின் கோபுரம். வழியில் வந்து அந்த கோபுர வழியில் வந்து தான் உள்ளே வந்து போக முடியும். இது வந்து திருக்கோயிலூர். திருக்கோயிலூருக்கு வந்து அக்கா மாமாவோட போயிருந்தோம் நெக்ஸ்ட் டே. இதுவும் சூப்பராகவே இருந்ததுங்க. என்னோட பசங்க வந்து இதெல்லாம் பார்த்ததில்லை. நானும் சின்ன அப்பா பார்த்தது, அம்மா அப்பா கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சரி, எல்லாம் இந்த டைம் வந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு இடம் போகலாம் அப்படின்னவே அவங்களோட ஜாயின் பண்ணி பசங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ்.
என்னோட அக்கா வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா இதனோட கதைகள் அந்த வரலாறுலாம் வந்து பசங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தார். எனக்கு அந்த அளவுக்கு தெரியல, பட் அவருக்கு ரொம்பவே சூப்பராக தெரிஞ்சிருந்ததுனால பசங்களை வந்து அவர்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தோம். வெளியே பார்த்தீங்கன்னா அந்த பூவெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தாமரை பூ சாமிக்கு வைக்க சொல்லி அம்மனுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. கடைகள் எல்லாமும் இருந்தது, நிறைய கடைகள் இருந்தது. ஒரு ஒரு இடமும் பார்க்கும்போது என்னோட மாமா வந்து பசங்கக்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு தான் இருந்தார். அந்த கதைகள் கேட்கும்போது ஒரு ஆர்வம் வரும் பாருங்களேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஃபோனை கொடுக்கறதோட இந்த மாதிரி கதைகள் சொல்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு கோயிலோட கதைகளோ இல்லை புராண கதைகள் இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லும் போது பசங்களுக்கு வந்து ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். என் பசங்க நோண்டி நோண்டி அதில் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை முடிச்சுட்டு உள்ளே எங்கேயும் வந்து ஃபோட்டோஸ்லாம் நாட் அலௌடுன்னவே எடுக்க முடியலைங்க. அதனால் அங்கே எதையும் எதுவும் எடுக்க முடியல. உள்ள பெருமாள் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலை தூக்குனபடி நம்மளுக்கு வந்து காட்சி தருவார். இது வந்து ரொம்ப பழமையான கோயில் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது வீடியோலாம் நாட் அலௌடுன்னு வந்துட்டோம். டைமிங்ஸ், கோயிலோட டைமிங்ஸ் இதுதான். ரைட்டை வந்து ரைட் லெக்கை வந்து தூக்குனாப்பில் சாமி வந்து காட்சி தருவார். சாமியை வந்து நல்லா தரிசிக்க முடிஞ்சுங்க. நல்லா பார்த்துட்டோம், பசங்களும் நல்லா பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்ட பிறகு தான் கொஞ்சமாக இதெல்லாம் எடுக்க முடிஞ்சது. எடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூணில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட அந்த சாமியோட உருவங்கள் எல்லாமே இருந்தது. ஒரு ஒரு அவதாரத்தையும் பற்றியும் அதில் வந்து ஸ்டாச்சுவாக அதில் பண்ணியிருந்தாங்க. என்னோடய பையனுக்கு இதெல்லாம் பார்க்க ஆர்வமாக இருந்ததுனால ஒன்று ஒன்று இதை மட்டும் போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். கலர்ஃபுல்லாக வேறு பண்ணியிருந்தாங்க, எல்லா கலர் கலராக இருந்தது. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு டெம்பிளுக்கு போகலாம் அப்படின்னாங்க. நியர்பைலே வந்து ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது. திருக்கோயிலூர்லேயே வந்து ஒரு சிவா டெம்பிள் இருக்குது, அங்கே போயிட்டு போகலாம் அப்படின்னாங்க. அதுவும் நியர்பை தாங்க, ஒரு வித்தின் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே நாங்கள் போயிடலாம் அப்படின்னாங்க. சரி அதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு வெளியே வந்தால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு தீபம் போடுறதுக்கு கூட இருந்ததுங்க. அதுவும் ஒரு இடம் இருந்தது, அங்கேயும் போய் தீபம் போட்டு வரலாம் அப்படின்னு இருந்தாங்க. அதுவும் போய் பசங்க வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தோம். இங்கேயே பார்த்திங்கன்னா அம்மன் சன்னதியும் இருந்தது. சரி அங்கேயும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு அதையும் பார்த்துட்டு வந்தாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுதாங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக அந்த தூணெல்லாம் நல்லா கலர் அடிச்சிருந்தாங்க. திருவண்ணாமலை டெம்பிளுக்கும் போயிருந்தாங்க. அப்போ வந்து பொம்மை பூ கொட்டுது அப்படின்னவே ஃபைனல் டே அன்னைக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். சரி பசங்கள்லாம் போய் பார்த்துட்டு வரட்டோன்னிட்டு அனுப்பியிருந்தேன். சும்மா கொஞ்ச நேரம் தாங்க பார்த்தாங்க. அதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சு. அன்றைக்கி வந்து ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னவே சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. சாமியை மட்டும் பார்த்துட்டு இதனோட கலர்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக கலர் கலராக பண்ணியிருந்தாங்க. இதை முடிச்சுட்டு அடுத்தது எங்கே போயிருந்தோம் அப்படின்னு தான் சொன்னேனே, சிவன் டெம்பிளுக்கு கிளம்பியாச்சுங்க. இதில் இன்னொன்று என்னென்னா எடைக்கு எடை அந்த தூண் இருந்தது, அதாவது அந்த எடைக்கு எடை போடுற அந்த தராசு இருந்தது. இங்கேயும் வந்து ஏதாவது வெயிட் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க போலுக்கு. அந்த மாதிரி வெளியே வந்துட்டால் இந்த மாதிரி கடைகள்லாம் இருந்தது. கார் எடுத்துக்கிட்டு சிவன் டெம்பிளுக்கு மூவ் ஆன் பண்ணிட்டோம். ஒரு 5 மினிட்ஸ்குள்ளேயே போயிட்டோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கேமராவோ ஃபோனோ not அலோடுன்னுட்டாங்க. சிவாவும் சூப்பராக இருந்தாருங்க. அங்கே காட்சி வந்து சிவனும் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது, காமாக இருந்தது. நாங்கள் போகும்போது அவ்வளோ ஜனம்லாம் இல்லை. இது தாங்க கோயிலோட என்ட்ரன்ஸ். இந்த கோயிலோட பேர் என்ன அப்படின்னா வீரதீஸ்வரர் அப்படின்ற டெம்பிள் தாங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 64 பைனவர்கள் தோன்றிய தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனை பார்த்துட்டு பக்கத்தில் ரொம்ப நல்லா இருந்ததுங்க, காமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை எல்லாமும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டைமிங்கும் கரெக்டாக இருந்தது. முடிச்சுட்டு சரி வெளியே வரலாம் அப்படின்ட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு இருந்தாங்க. வர வழியில் சரி கொஞ்ச நேரம் வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னவே இந்த கோயிலெலாம் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்துட்டு வந்தோம். இந்த சிவன் கோயிலும் போகும்போது நீங்கள் எப்பயாவது பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவரங்கம் தாங்க போக போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பெருமாள் படுத்துட்டு இருக்க மாதிரி காட்சி தருவார் இல்லைங்களா, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே என் பசங்களும் பார்த்ததில்லை, நானும் பார்த்து ரொம்ப வருஷம் ஆனதுனால சரி அங்கே போயிடலாம் அப்படின்ட்டு தான் போனோம். இது பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ் இது. இது வரைக்கும் தாங்க நம்மளால் எடுக்க முடியுது, உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. சரின்ட்டு முடிச்சுட்டு இதிலேருந்து கிளம்பிட்டோம் சிவன் டெம்பிள்லேருந்து. இதுதான் அந்த சிவன் டெம்பிளோட ஆர்ச். போகும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்ததாக போகும்போது அங்கேயும் வந்து ஒரு பாலம் இருக்குது அப்படின்னு இருந்தாங்க. கீழே தண்ணி எல்லாம் இருக்கான்னு பார்த்தோம். திருக்கோயிலூர்லேயும் ஆற்றுல தண்ணி வருதா அப்படின்ட்டு எல்லாமும் பார்த்தோங்க. பசங்க போய் பார்த்தாங்க. நிறைய பேர் சொன்னாங்க அதில் போய் குளிக்கலாம் செய்வாங்க, திருக்கோயிலூர் ஆற்றுல நிறைய தண்ணி வரும் அப்படின்லாம். நாங்கள் போகும்போது அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. கோயிலை தான் பார்த்தீங்கன்னா ஆதி திருவரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது அப்படின்ட்டு போயிருந்தோம். இது வந்து ரொம்ப பழமையான கோயில் தான். இதில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்கன்றதுனால சாமியை வந்து பார்க்க முடியலைங்க. மூலஸ்தானத்தில் போய் சாமியை பார்க்க முடியல. வெளியே பார்த்தீங்கன்னா சாமி வந்து விஷ்ணுவை வந்து நல்லாவே பார்க்க முடிஞ்சுங்க. இதுதாங்க அந்த ஆறு. இந்த ஆற்றுலையும் வந்து அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. நிறைய பேர் சொன்னாங்க இந்த திருக்கோயிலூர் ஆற்றுல வந்து தண்ணி நிறைய இருக்கும் அப்படின்னு இருந்தாங்க. இந்த வெயில் காலம்ன்றதுனால அந்த அளவுக்கு இல்லை. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க முடியாததுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு என்னால் எதையுமே உள்ளேயும் சொல்ல முடியல. நீங்கள் வெளியே வந்து இந்த மாதிரி தான் என்ட்ரன்ஸ் வரும். நீங்கள் போகும்போது கண்டிப்பாக திருக்கோயிலூர், திருவரங்கம் இந்த மாதிரி எல்லாம் டெம்பிள்லாம் பார்த்துட்டு போங்க. இதுக்கு நியர்பையும் நிறைய டெம்பிள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப இருட்டாக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த கோயிலுக்கு அப்புறம் நம்ம கிளம்பிடலான்னுட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோங்க. இதை முடிச்சுட்டு நாங்கள் சீக்கிரம் கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை 7th தான் வந்து கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லி சாமி பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருக்க மாதிரி காட்சி தருவாருங்க. நீங்கள் போகும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி பாருங்கள். நாகம் பார்த்தீங்கன்னா அந்த தலையில் அஞ்சு தலை நாகம் இருக்க மாதிரி இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.